எந்த ஒரு மாஃபியாக்காகவும் கொள்ளையடிக்கிறதுக்கு இவ்வளவு துல்லியமா பிளான் போட்டிருக்க மாட்டாங்க. இந்த ஆள் குடிக்கிற காஃபில ஏதோ பேதி மருந்து மாதிரி ஒரு விஷயத்தை அந்த ஒரு பொண்ணு கலந்து விட்டுடுறா. அது மட்டும் இல்லாம அந்த ஆளுக்கே தெரியாம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஜிபிஎஸ் சிப் அந்த ஆளோட சட்டையில ஒட்ட வச்சிடுறா. அதுக்கப்புறம் அந்த ஒரு பொண்ணு எதுவுமே நடக்காத மாதிரி கேஷ்ல அந்த ஒரு இடத்த விட்டு எழுந்து போயிடுறான். ஆனா அந்த ஆளுக்கு அதுக்கப்புறம் வாந்தி வர மாதிரி ஃபீல் ஆகுது. இவரும் வேக வேகமா பாத்ரூம் போயிட்டு அங்க போய் வாந்தி எடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஆள் அந்த ஆளோட சட்டையில வச்சு ஜிபிஎஸ் ட்ராக்கரை வச்சு அந்த ஆள் எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். கரெக்டா அந்த ஒரு ஆள் பாத்ரூம்ல இருக்கிறத தெரிஞ்சுட்டு இப்போ நீ போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலா அவனுக்கு கொள்ளையடிக்க போறது பணமோ தங்கமோ இல்ல, அதோட மதிப்பு மிக்க மக்களோட டேட்டா. அந்த டேட்டாவை நெருங்கணும் அப்படின்னாலே அந்த ஆளோட கை ரேகை கண் ரேகைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது தேவைப்படும். ஆனா இவனுங்க பல நாளா பிளான் போட்டு ஒரு டனலுக்குள்ள போந்து எப்படியோ அந்த ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துடுறானுங்க. ஆக்சுவலா அந்த ஒரு இடத்துல ஏதாவது சின்னதா அசைவு இருந்தா கூட அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இவனும் எப்படியோ போயிட்டு அந்த ஒரு பென் டிரைவ்ல டேட்டா எல்லாத்தையுமே காப்பி பண்ணிட்டு மேல வந்துட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா அவன் உடம்புல இருந்து ஒரு வேர்வை சொட்டு கீழே வருது. ஒரு வேர்வை சொட்டு மட்டும் கீழே விழுந்துச்சுன்னா நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வீணா போயிருமே, அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருமேன்னு சொல்லிட்டு கையில வந்து ஒரு வேர்வை தாங்கிக்கிறான். எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டா பண்ணவனுங்க மேல வந்து சண்டை போட்டு ஒரு கத்தியை தூக்கி கீழே போட்டுடுறானுங்க. இதுக்கப்புறம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ட் ஒன்று கமெண்ட் பண்ணுங்க.